ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நண்பா, இப்போ வர வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்சார் மாடல். சென்சார் மாடல்லே பார்த்தீங்கன்னா 5405இல் எந்த கிளர்ச்சி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. பட்டன் கிளர்ச்சியை விட பார்த்தீங்கன்னா இது வந்து பெஸ்ட்டு நண்பா. இது வந்து பட்டனும் பார்த்தீங்கன்னா ஒயர் மாதிரி தான், ஒயர் டக்கு டக்குன்னு போகும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குதா? இதுன்னா பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஒயருங்கிறது எல்லாமே இப்போ சென்சாராகவே மாறிடுச்சு. நிறையா பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா சென்சார்லாம் கொஞ்சம் பிரச்சனை அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. பிரச்சனை இல்லாத வாழ்க்கை எங்கே நண்பா இருக்குது? கிளர்ச்சியில் எனக்கு தெரிஞ்சு இதுதான் பெஸ்ட்டு நண்பா. இப்போ பட்டன்னா நமக்கு அந்த நேக்கு வராது. அது திருவுற டைப்பு இல்லை உள்ளே தள்ளி விட்ற டைப்பான்னு தெரில. பட்டன்னா நம்ம அந்த நேக்காக திருவி பெல்ட்டு மாட்டணும். கட்டர் பார் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் கழட்டி கழட்டி மாட்டுவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதாக இருந்ததுன்னா நம்ம கைப்பட பார்த்திங்கன்னா நேக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிக்கலாம். பட்டனாக இருக்கையிலன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் வருதா ரைட்டில் வருதான்னு சொல்லிட்டு தெரில. அதை நான் பார்க்கணும். வண்டியே நான் இன்னும் அந்த வண்டியை பார்த்ததில்ல நண்பா. அப்படி நம்ம திருவணும் இல்லைன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இருந்தாலும் அது ஒயரில் தான் எனக்கு அது ஒயரை விட பார்த்தீங்கன்னா பெட்டர் இந்த கிளர்ச்சி தான். ஏன் நான் சொல்கிறேன்னா நிறையா பேர் என்கிட்ட சொன்னதுனால நான் வந்து கேட்டதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ நீங்கள் டவுட்டு கேட்குற மாதிரியே என்கிட்ட கால் பண்ணி நிறையா பேர் கேட்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அது பெஸ்ட்டாக இது பெஸ்ட்டாக நான் அவங்கக்கிட்டே கேட்பேன். நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். எனக்கு அதை விட பார்த்தீங்கன்னா கை கிளர்ச்சி தான் பெஸ்ட்டாக இருக்குது. பட்டனில் போடுறது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதில் செட் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டக்கு டக்குன்னு பட்டன் வந்து வேலை வச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால அது என்னான்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க நண்பா. வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்னா இந்த வீடியோவுக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த கமெண்ட்டுக்கு இதுதான் விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் வீடியோவில் வரும். இல்லைன்னா ப்ளைனாக அதாவது லாங் வீடியோவில் வரும் நண்பா. உங்களுக்கு என்ன டவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே பாய். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள் நண்பா.